தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தை தலை நிமிர செய்ய வேண்டும் என்பதற்காக தனி ஒருவனாக புறப்பட்டு இன்றைக்கு 36 லட்சம் தமிழர்களோடு கைகோர்த்து நிற்கின்ற என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். நண்பர்களே, பூமிதான் சாமி என்கிற கருத்தை முன்வைத்து சாமியா நாம் வாழுகிற பூமியா வணங்குகிற சாமியா என்று Naam Tamilar கட்சி இன்றைக்கு ஒரு விவாதத்தை, ஒரு பேருரையை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. அன்பான நண்பர்களே, கடவுள் இல்லை என்று மறுத்தவர்கள், சாமி இல்லை என்று சொன்னவர்கள் தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கடவுள் மறுப்பை முன்வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்கள் இன்றைக்கு கடவுளை தூக்கி கொண்டு நிற்கிறார்கள். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த நிலப்பரப்புக்கு வராமல் இருந்திருந்தால், இந்த நிலப்பரப்பில் ஒரு தமிழ் தேசிய அரசியலை நிறுவுவதற்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் தோன்றாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த பேச்சுக்கே இடம் இருந்திருக்காது. வாழுகிற சாமியா இல்ல வாழுகிற பூமியா வணங்குகிற சாமியா என்கிற பேச்சுக்கு இடம் இருந்திருக்காது. சுதந்திரமாக இந்த நிலப்பரப்பு சூறையாடப்பட்டிருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, Naam Tamilar கட்சி வருவதற்கு முன்பு இந்த தஞ்சை நிலப்பரப்பை, இந்த தஞ்சை தரணியை, டெல்டா மாவட்டங்களை பாலைவனமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இங்க ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு, மீத்தேன் எடுப்பதற்கு எத்தனை சர்வதேச கம்பெனிகளுக்கு இவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்திருந்தார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் வெட்டி வீழ்த்தி விட்டு, மலைகளை எல்லாம் வெட்டி அண்டை மாநிலத்திற்கு கற்களாக கடத்தி விட்டு, ஆத்திலே கிடக்கிற மணல்களை எல்லாம் அள்ளிவிட்டு, காடுகளை எல்லாம் அழித்து, காட்டிலே வாழுகிற பழங்குடியின மக்களை காட்டிலிருந்து விரட்டிவிட்டு, காட்டுக்கு சென்று மேய்கிற மாடுகளை காடுகளுக்கு வரக்கூடாது என்று தடுத்து விட்டு, பழனி மலையில போய் என்ன செய்யறான்?
முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு போடுறேன்னு மாநாடு போடுறான். மாநாடு எதுக்கு போடுற? அண்ணன் செந்தமிழன் சீமான் வேலை தூக்கின போது எத்தனை கேலி, எத்தனை கிண்டல், எவ்வளவு நக்கல் பண்ண. இன்னைக்கு எதுக்கு மாநாடு போடுற? அந்த மாநாட்டை போட்டு, மாநாட்டுக்கு பேர் வந்து முத்தமிழ் முருகன். முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு போட்டு தமிழ் மொழியில் தான் முருகனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நீ நிறைவேற்றினியா? குறைஞ்சபட்சம் கோரிக்கையாவது வச்சியா? நான் கேட்கிறேன். முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு போட்டு அனைத்து சமூகத்தினரும் அர்ச்சனை செய்யலாம் என்கிற ஒரு கோரிக்கையை நீ முன்வைத்து நிறைவேற்றினியா? இல்ல. முருகனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? முருகனை பத்தி என்ன தெரியும்? எதுக்கு இந்த பூமியை அழித்து ஒழித்து விட்டு மனிதர் வாழ்வதற்கு தகுதியற்ற பூமியாக இந்த நிலப்பரப்பை மாற்றிவிட்டு சாமி எதுக்கு போய் கும்பிடுற? உனக்கு என்ன தெரியும் முருகனை பத்தி? நான் கேட்கிறேன். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் முருகனை கடவுள் அல்ல, நமது கடவுள் அல்ல, அவன் நமது முப்பாட்டன், நமது நடுகல் வழக்கம் என்று கொண்டு வந்து நிறுத்தாவிட்டால் முருகனை பத்தி நீ அக்கறைப்படுவியா? எத்தனை நூற்றாண்டா முருகனை மறைச்சு வச்சீங்க? சரி, முருகனை முன்வைத்து எவ்வளவு கட்டுக்கதைகள் கட்டப்பட்டிருக்கு. ஆரியம் முருகனை அபகரித்து எவ்வளவு கட்டுக்கதைகளை கட்டி விட்டிருக்கா? அந்த கட்டுக்கதைகளில் இருந்து முருகனை காப்பாற்றுவதற்கு ஏதேனும் ஒரு கோரிக்கையை முன் வச்சியா? நான் கேட்கிறேன். முருகனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? முருகன் தோல்ல ஒரு காவடி வச்சிருக்கானே, இம்மான் சைஸ்ல இப்ப வச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா? காவு தடி. அது காவு அடி இல்ல, அது காவடி கிடையாது, காவு தடி. காவு தடி என்பது கருங்காலி மரத்தில் செய்யப்பட்ட 12 அடி நீளத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம், ஒரு தடி. அந்த தடி காவு தடியை எம் முப்பாட்டன் முருகன் தோளிலே வைத்துக் கொண்டு மலை மேல நிப்பான். எப்படி ஒரு பெரும் படையாக காவு தடியை 12 அடி நீள கருங்காலி மரத்தை தோல்ல வச்சுக்கிட்டு நிப்பான். கீழே பாப்பான், பகைவன் வருகிற போது மலையிலிருந்து அடவு கட்டி இறங்கி வருவான். எவன் எங்க சுத்தி வர்றான், எவன் எவன் மண்டையில அடிக்கிறான்னு தெரியாது. அந்த 12 அடி காவு தடி அடிச்சு எதிரிகளை சிதறடிக்கும். அப்படியான ஒரு மாபெரும் போர் வீரன் எங்களுடைய முருகன், முப்பாட்டம் முருகன். தெரியுமாடா உனக்கு? தெரியுமா? பூமியை சாகடிச்சிட்டு இந்த மண்ணின் வளங்களை எல்லாம் கொன்று குவித்து விட்டு போய் நாடகம் ஆடுறீங்களா நீங்க? முருகன் நாடகம் ஆடுறீங்களா? நான் சொல்றேன், எங்க அண்ணனுக்கு நான் சொல்றேன், புர்கினோ பசோ அப்படின்னு ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரி. அந்த கண்ட்ரியில 31 வயசுல ஒருத்தன் வந்தான், தாமஸ் சங்காரா அப்படின்னு ஒருத்தன் வந்தான். பிரான்சோட ஆதிக்கத்துல இருந்துச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடியா இல்ல, நம்ம காலத்துல வந்தான் தாமஸ் சங்காரா. 31 வயசுல நாட்டின் அதிபராக வந்த ஒரு military captain Thomas Sankara France ஆதிக்கத்தில் இருந்து அந்த நாட்டை மீட்டு ஒரு மெரும் புரட்சியை செஞ்சான். வறுமையில் வாடிய அந்த நாட்டை, கல்வி அறிவு கடந்து கட்ட அந்த நாட்டை எப்படி மீட்டான் தெரியுமா? 4 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சான். 4 ஆண்டுகள்ல அவனை கொன்னுட்டாங்க. 4 ஆண்டுகள்ல அவன் 10 மில்லியன் மரங்களை நட்டான். சீமான் மரங்களை நடணும்னு சொல்லும் போது என்னமோ என்னமோ சும்மா ஏதோ சொல்றான்னு நீங்க நினைக்கிறீங்க. மரங்கள் தான் இந்த பூமியின் தாய்கள். மழை இல்லைன்னு சொன்னா வள்ளுவன் சொல்றான், சாமிக்கு ஏதுரா பூஜை, சாமி ஏதுரா, மழை இல்லைன்னா சாமி கிடையாதுங்கிறான் வள்ளுவன். போய் படிப்பார். வான் சிறப்புல ஒரு குறள் இருக்கு. வான் சிறப்பில் ஒரு குறள் இருக்கிறது. மழை பெய்யவில்லை என்றால் கடவுள் இல்லை, கடவுளை பூசிப்பதற்கு மனிதர்கள் இல்லை. அதனாலதான் தாமஸ் சங்காரா 4 ஆண்டுகள்ல 10 லட்சம் மரங்களை நட்டு அந்த நாட்டை வறுமையில் இருந்து மீட்டான். எங்களுடைய தாமஸ் சங்காரா, எங்களுடைய அண்ணன், எங்கள் அண்ணன் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தமிழகம் முழுவதும் மரங்களை நடுவான். தமிழகம் முழுவதையும் இந்த பூமியை, நாம் வாழுகின்ற பூமியை மீட்டெடுப்பான். 5 கோடி தென்னை பனைமரம் இருந்துச்சு, இன்னைக்கு 1 கோடி மரம் கூட இல்லைங்கிறாங்க. 5 கோடி மரம் இருந்துச்சியா தமிழ்நாட்டில். ஆகவே வான் மழை இல்லை என்றால் கடவுள் இல்லை, வான் மழை இல்லை என்றால் மனிதர்கள் இல்லை. வான் மழை பெய்ய வேண்டும் என்றால் நாம் பூமியை காக்க வேண்டும். பூமியை காக்க வேண்டும் என்றால் மரங்களை நட வேண்டும், மலைகளை காக்க வேண்டும், ஆற்று மணலை காக்க வேண்டும். இந்த பூமியை அப்பொழுதுதான் காக்க முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசீலன் அவர்கள்.